அன்பான நேயர்களே, நாம் இடைவேளைக்கு முன்பாக வசம்பு என்கிற மூலிகையை கொண்டு சிறுநீரக கோளாறை தீர்த்து கொள்வதற்கான எளிமையான மருத்துவ குறிப்பு ஒன்றை பார்த்தோம். இப்பொழுது மற்றொரு மருத்துவ குறிப்பிற்கு செல்ல போகின்றோம். அதாவது மர்ம உறுப்பு ஸ்தானங்களில் ஏற்படுகின்ற அரிப்பை எளிமையான முறையில் நீக்கிக் கொள்வதற்கான மருத்துவ குறிப்பை பார்க்க போகின்றோம். பொதுவாக தொடை இடுக்குகள், அக்குள் பகுதி மற்றும் மர்மஸ்தானங்களில் நமக்கு கடுமையான கோடை காலத்தில் வியர்வை அதிகமாக சுரக்கும். அந்த இடங்களில் வியர்வை அதிகமாக சுரந்து உப்பு பூக்கும். அப்பொழுது நமக்கு அரிப்புத்தன்மை ஏற்படும். அதை கவனிக்காமல் விட்டுவிட்டால் துர்நாற்றமும் ஏற்படும். இந்த நோயை எளிமையான முறையில் போக்கிக் கொள்ளக்கூடிய மருத்துவ குறிப்பிற்கு செல்லலாம். அதிகமாக நீர் பருகி வந்தால் இந்த நோய் நமக்கு வராமல் பாதுகாக்கலாம். மேலும் உடலில் அழுக்குகள் சேரா வண்ணம் நமது உடலை பாதுகாக்க வேண்டும். அதையும் தாண்டி வந்தால் இந்த நோயை முற்றிலும் நீக்கிக் கொள்ளக்கூடிய மருத்துவ குறிப்பை பார்க்க போகின்றோம். அதற்காக இன்று நாம் எடுத்துக்கொண்ட மூலிகை மஞ்சள். அரிசனம் என்று மாற்று பெயரால் அழைக்கப்படுகின்றன. மஞ்சள், விரலி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மரமஞ்சள், நாட்டு மஞ்சள், கருமஞ்சள், குரங்கு மஞ்சள் என பல வகைகள் நமக்கு கிடைக்கின்றன. ஒவ்வொரு வகையான மஞ்சளும் அளப்பரிய மருத்துவ குணங்களை கொண்டது. மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இந்த மஞ்சளின் நறுமணம் பிறரை கவர்ந்திழுக்கும். பெண்கள் இதை அரைத்து உடலில் பூசிக்கொண்டால் ஆண்களை வசியம் செய்யக்கூடிய ஆற்றல் ஏற்படும். தொடைவாழை, புற்றுநோய், இரத்த புற்று, தொடை புற்றுநோய் வராமல் பாதுகாக்கும். மர்மஸ்தானங்களில் தோன்றக்கூடிய கிருமி தொல்லைகளை போக்கும். உடலுக்கு தங்க நிறத்தை தரும். கிருமிகளை போக்கும். இந்த மஞ்சளை ஒரு கரி நெருப்பில் சுட்டு இதன் புகையை நுகர்ந்தால் படிப்படியாக மூக்கில் இருந்து நீர் வடிதல் நின்றுவிடும். இவ்வாறு பல அரிய மருத்துவ குணங்கள் இருப்பதால் நாம் மஞ்சளையும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் கருஞ்சீரகம்.
கிருஷ்ணஜீரா என மாற்று பெயரால் அழைக்கப்படுகின்றன. தேவையற்ற முடி வளர்ச்சியை கட்டுப்படுத்தும், உடலுக்கு உறுதியை தரும், இரத்த கிருமிகளை போக்கும், ஆண்களுக்கு தாது பலத்தை அதிகரிக்கும், விரைப்பு தன்மையை நீட்டிக்கச் செய்யும், உடலுக்கு பொன்னிறத்தை தரும், நீண்ட கூந்தல் வளர்ச்சியை ஏற்படுத்தும், தூக்கமின்மை என்கிற நோய் போக்கும், தோல் நோய், சரும நோய், துர்நாற்றம் இவைகளை போக்கும் என்பதால் கருஞ்சீரகத்தையும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் தேங்காய் பால். தேங்காய் பால் உடலுக்கு நன்மை தரும், தோலிற்கு அற்புதமான ஒரு வண்ணத்தையும் அழகையும் ஏற்படுத்தும். தேங்காய் பால் பருகினால் வயிற்று புண்ணை ஆற்றும், புண்களால் ஏற்பட்ட எரிச்சலை தணிக்கும். தேங்காயை நேரடியாக மென்று தின்று வந்தால் உடலுக்கு இரத்தம் சுத்திகரித்து வாய்ப்பகுதியில் தோன்றக்கூடிய அத்தனை நோய்களையும் நீக்கி இரத்தத்தில் அதிகமான கிருமிகளை வெளியேற்றும். இது சரும தொல்லைகளை போக்கும் என்பதால் நாம் முற்றிய தேங்காயிலிருந்து அரைத்து பிழிந்து எடுக்கப்பட்ட தேங்காய் பாலையும் எடுத்து வைத்துள்ளோம். அன்பான நேயர்களே, எடுத்துக்கொண்ட பொருட்களின் அளவுகளை பார்க்கலாம். தேங்காய் பால் 100 மில்லி, மஞ்சள் 5 கிராம், கருஞ்சீரகம் 5 கிராம். தேங்காய் பாலை தவிர்த்து கல்வத்தில் கருஞ்சீரகத்தையும் மஞ்சளையும் நன்றாக இடித்து எடுத்துக்கொள்ளலாம். முதலில் கல்வத்தில் மஞ்சள், கருஞ்சீரகம், அற்புதமான முறையில் கல்வத்தில் சிதைத்துவிட்ட இப்பொருளை தேங்காய் பாலில் சேர்க்கலாம். இவ்வாறு தேங்காய் பாலில் அரைத்தெடுத்த பொருளை சேர்த்து சுமார் 3 மணி நேரம் ஊற வைத்து விட்ட பிறகு இப்பாலை எடுத்து நாம் வாணலில் சேர்த்து மிதமான சூட்டில் காய்ச்சவும். நாம் 3 மணி நேரம் ஊற வைத்த பாலை காய்ச்சலாம். நன்றாக கொதித்துவிட்ட இக்கலவையை எடுத்துக்கொள்ளலாம்.
அற்புதமான இந்த கலவையை நன்றாக ஆற வைத்து மர்ம உறுப்புகளில் ஏற்படும் எரிச்சல், அரிப்பு இவைகளில் பூசி வந்தால் படிப்படியாக அங்கு ஏற்பட்ட அத்தனை குற்றங்களும் நீங்கிவிடும். அன்பான நேயர்களே, எளிமையான முறையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நாம் தயாரித்த இந்த மருத்துவத்தை பாதிக்கப்பட்டவர்கள் பயன்படுத்தி நோயின்றி வாழ வேண்டுகிறேன்.